அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம் பாருங்கள். வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு இதில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த இட்லி தட்டு வச்சு நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த வாழைக்காயை வந்து வேக வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம வேக வச்ச வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து நல்லா மசிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வாழைக்காய் வந்து கட் பண்ணி நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுருந்தோம். அது வந்து இந்த அளவுக்கு நம்ம மசிச்சுக்கலாம். கை நல்லா கழுவிட்டோம். கை கழுவிட்டு நம்ம இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்சியில் போட்டு ட்ரையில் விட்டு ஒரு திருவும் திருவிக்கலாம். அப்படி இல்லாட்டி மத்து வச்சு நம்ம பிணைஞ்சிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிருக்கோம் பாருங்கள். இன்னும் கூட நைஸாக வேணாலும் நம்ம பிணைஞ்சிக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிச்சி போடுறப்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் இப்போ என்னென்ன போடலான்னா கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பைண்டிங்காக கடலை மாவு 2 ஸ்பூனு. இது சின்ன ஸ்பூன்னால் நான் 3 போட்டுக்கிறேன், பெரிய ஸ்பூன்னா 2 போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து சோம்பு ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூனு. இது வந்து கரம் மசாலா, பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள். இது வந்து ஜீரகமும் மிளகும் உள்ளது. வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு. நம்ம காரத்துக்கு இதில் பச்சை மிளகா போடலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அது வாயில் தட்டுப்படும். அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம கோலா உருண்டை எப்படி செய்வோம் அது போல் வந்து நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், நீங்கள் வந்து கடல மாவுக்கு பதிலாக பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான்.
வாங்க, இது நல்லா பிணைஞ்சிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு, இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தனால மிக்சியில் போட்டு நம்ம வந்து சும்மா நெய்ஸாக அரைச்சிடக்கூடாது. இப்படி ஒன்று ரெண்டுமா எல்லா மசாலாவும் ஒன்றா பைண்டிங் ஆகிற அளவுக்கு பாருங்கள், தண்ணியே இருக்காது. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரையில் விட்டு எடுக்கணும், நம்ம வந்து பல்சரில் விட்டு விட்டு எடுக்கணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது. நைஸாக அரைச்சோம்னா வளவளன்னு ஆயிரும். நம்ம தண்ணின்னு எதுவுமே ஊற்றக்கூடாது. அந்த நம்ம போட்ட வெங்காயத்தில் உள்ள தண்ணியை நம்மளுக்கு கரெக்டாக வரும். நம்ம கை கால் நல்லா சுத்தமாக கழுவிட்டோம். இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால நீங்கள் சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். நான் வந்து நறுக்குனனால கொஞ்சம் பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். கறி கோலா உருண்டை மாதிரி பாருங்கள், நல்லா காரம் சாரமாக செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கறியில் செஞ்ச மாதிரியே இருக்குது. இந்த மசாலா வந்து நம்ம போட்டிருக்க மசாலா வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க கோலா உருண்டையெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து வாழைக்காய் கோலா உருண்டைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, மட்டன் தான் சொல்லுவாங்க. வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மட்டனில் செஞ்சு சாப்பிட்ருப்போம், வாழைப்பூலையும் செஞ்சுருப்போம். இப்போ இது வந்து வாழைக்காயில் நல்ல டேஸ்ட்டு வந்து கறி டேஸ்ட்டுக்கு தான் இருக்குது. நம்ம இது வாழைக்காயில் செஞ்ச மாதிரி ஒரு டேஸ்ட் இல்லாமல் அந்த மசாலா நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள், அது வந்து கறி மசாலா டேஸ்ட்டுக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரிக்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மயோனைஸ், வெஜ்ஜு மயோனைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக, ஆரோக்கியமாக, அதே நேரம் நல்லா ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, அப்போ தான் நம்ம வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். இப்போ நல்லா காஞ்சிரொட்டி எண்ணெய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு மிதமான சூட்டில் இருந்தால் போதும், அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். இப்போ போடலாம். இந்த அளவு சூடு இருந்தால் தான் நம்மளுக்கு உள்ளே நல்லா வேகும். ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா வெளியே வந்து வெந்துடும், ஆனால் உள்ளக்க வந்து மாவு மாதிரி இருக்கும். இதையே வந்து நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். மைதா மாவை கோட் பண்ணி அதில் நனைச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் நம்ம நல்லா கோட் பண்ணி போட்டோம்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும்.
நம்ம வந்து அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம் வாழைக்காய். இது ஏற்கனவே நம்ம வேக வச்சது தான் ஸ்டீமரில், அதனால் சீக்கிரமாக ஆயிரும். கொஞ்சம் கீழே நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுங்க. இது ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம போடுற டிஷ்ஷுங்க வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இது ஒட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா நல்லா வந்துடும். பாருங்கள், இது இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரணும்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவில் கோட் பண்ணிவிட்டு, ஏன்னா இது எல்லாமே வெந்தது தான், மைதா மாவில் கோட் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் நல்லா ஸ்டீம் அதை நல்லா கோட் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள். இன்னும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எப்படி வருது பாருங்கள். நம்ம கறி கோலா உருண்டை மாதிரியே இருக்கும். இது வந்து வாழைக்காய் கோலா உருண்டை அந்த டேஸ்ட்டை விட நம்ம போட்டிருக்க மசாலா பார்த்திங்கன்னா அந்த கறி டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்ம வந்து இதை வந்து ஸ்நாக்ஸாகவே இப்போ சாப்பிட போகிறோம். இதுக்கு ஒரு மயோனஸ், வெஜ்ஜு மயோனஸ் ரெடி பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ இதுக்கு மேலேயே அதே முறையே கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற நீங்கள் வியூவர்ஸ் வந்து உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு இந்த சமையலை விரும்புகிறீங்க, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நீங்கள் ஒரு கமெண்ட், ஒரு பேர் பார்த்தாலும் சரி, ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா இது நாங்களாகவே பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் நாங்கள் எங்கே இருக்கோம், எங்களோட பேர் என்ன எல்லாமே நாங்களும் வந்து சொல்லுவோம்ல. ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் நினச்சி ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு வந்தால் போதும், ரொம்ப இருந்தால் கருகிரும். ஏன்னா இது நம்ம ஏற்கனவே வேக வச்சது தான். நம்ம அடுத்ததையும் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் இதை வந்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதையும் அதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு இதுக்கு தான் ஒட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஒட்டாது. நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா அது தானாகவே நல்லா ஃப்ரீயாயிரும். இதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ண கோலா உருண்டையெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது கொஞ்சம் இப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சாஸ் செய்வோம். இப்போ பாருங்கள், இது பால் காய்ச்சின பாத்திரம் தான். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம கலக்கிக்கலாம். இது வந்து வெஜ்ஜு மைனஸ்க்கு நம்ம வந்து முட்டை போடாமல் நம்ம வெஜ்ஜாக செய்ய போகிறோம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். இதை வந்து அப்படியே சூடான பாலில் கலக்கினோம்னா கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்கும். இப்படி நம்ம கலக்கிட்டு அடுப்பில் வைக்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், கலக்கிட்டோம். இப்போ அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வெஜ்ஜு மைனஸு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தானதும் கூட. நம்ம எக்கு போட்டு நம்ம வச்சுக்க முடியாது ரொம்ப நாளைக்கு. இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு அப்படியே கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து சிக்கன் பொரிச்சாலும் இல்லை ஃப்ரெஞ்சு ஃப்ரை செஞ்சு நம்ம எதுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா கிண்டிட்டு ஆற வச்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கெட்டி மாக்கிட்டு வருதுன்னு. இது வந்து நம்ம கவனமாக கிண்டணும், இல்லாட்டி டக்குன்னு அடி பிடிச்சிரும். தீயை சிம்மிலே வச்சுக்கோங்க.
நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ரெசிபின்னு கேட்டால் நாங்கள் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு பால்கோவா வந்து எப்படி செய்கிறதுன்னு போடுவோம். பாருங்கள் எப்படி அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வெந்திருக்கும், போதும். இதுக்கு மேலே விட்டால் வாடை வந்துடும். இது கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கூட போட்டுக்கலாம். இது பால் காய்ச்சின பாத்திரனால லைட்டாக பிடிச்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம ஆற வச்சுட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கிண்டி வச்சுருக்கோமே பாலில், அது போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆனால் ஆறிடும்ப்பா. இப்போ வந்து பாருங்கள், நம்ம பூண்டு போட்டுக்கிறோம். இதுக்கு வந்து கார்லிக் மைனஸ் தான் இது, அதனால் இந்த அளவு நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பாருங்கள், லெமன் வந்து இது ரெண்டையும் போட்டு கொஞ்சம் பால் விட்டு அடிச்சுக்கலாம். நம்ம இந்த அளவு இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், இது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுக்கலாம். பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பூண்டு வந்து நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டுறணும். இப்போ இந்த பாலையும் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம ஆயில் வந்து கம்மியாக தான் ஊற்ற போகிறோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இனி நம்ம என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து லெமன் பாருங்கள், இந்த அளவு லெமன் எடுத்திருக்கோம்.
வந்து சுகர் போட்டுக்கலாம். நான் ஜீனி தான் போடுறேன். இப்போ 1, 1.5 ஸ்பூன். ஒரு இந்தளவு கல் உப்பு, ரொம்ப போட வேணாம், இந்த அளவு போட்டால் போதும். இந்த அளவு வந்து நம்ம கோல்டு வின்னர் தான் ஊற்றுறோம், வாசனை இல்லாத ஆயில் தான் ஊற்றணும். நம்ம ட்ரையில் விட்டு தான் அடிக்கணும். நம்ம வந்து நல்லா ஓட விட்டுறக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பாருங்கள். எடுத்து பார்த்துக்கலாம். இது நல்லா ஹெல்த்தான ஆரோக்கியமான ஒரு மைனஸ் தான். நம்ம வந்து முட்டை எக்கு ஊற்றாமல் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்மள இந்த அளவு ஆயிலே போதும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகமான ஆயில் தேவையில்லை. அதுக்கு பதிலாக தான் நம்ம பால் வந்து ஊற்றிருக்கோம். நல்லா திக்கான பசும்பால் கொல கொலன்னு காய வச்சு ஊற்றிருக்கோம். பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். மயனஸ் நம்ம வந்து இந்த மாதிரி கூட நம்மளுக்கு செய்ய வருமான்றது எனக்கே இப்போ தான் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தான ஆரோக்கியமான கார்லிக்கு. நீங்கள் வேணால் பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். மைனஸ் சாப்பிட்டா கொலஸ்ட்ராலுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் நம்ம ஆயில் ஊற்றுறாங்க வெளியே. ஆனால் இந்த மைனஸ் சாப்பிட்டிங்கன்னா இருக்கிற கொலஸ்ட்ரால்லாம் கம்மியாயிரும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம அவ்வளோ எக்கு போட்டுருவோம், அது எக்கு போடலை, சாரி, நம்ம பூண்டு போட்டிருக்கோம். நல்லா நாட்டு பூண்டு போட்டிருக்கனால பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நல்லா நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லது, கொலஸ்ட்ராலை குறைக்கும். இந்த மைனஸ் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், கொலஸ்ட்ராலை குறைக்கும். அந்த அளவுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கோம். இந்த கப்பில் இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 3 ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஆனால் கடையில் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க எண்ணெயில் தான் இந்த மைனஸை ரெடி பண்ணுவாங்க. இது நம்ம பால், பூண்டு, நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவுக்கு அடித்தா போதும். இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மயனஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் கார்லிக் ஸ்மெல்லு வரும். கார்லிக் பிடிச்சவங்களுக்கு கார்லிக் ஸ்மெல்லு வரும். ஏன்னா நம்ம இதில் பூண்டு தான் அதிகமாக போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் கொஞ்சம் கார்லிக் வந்து கம்மி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு இந்த பூண்டெல்லாம் கொடுத்தா, பெரியவங்களே பூண்டு கொடுத்தா ஓடி போயிருங்க, சாப்பிடாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி மைனஸ் மாதிரி அடித்து கொடுத்தீங்கன்னு வைங்க, ஏதாச்சும் பொரித்து சாப்பிட்ற மாதிரி கொடுத்து, இப்போ சிக்கனே வாங்குகிறோம் கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு கார்லிக்ஸ் மைனஸ் தான். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா பால், கார்ன்ஃப்ளவரு எல்லாம் நம்ம வேக வச்சுட்டோம். பூண்டு வந்து பூண்டோட தன்மை வந்து தானும் கெடாது கெட்டும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூண்டுக்கு ஒரு பழமொழி தான் சொல்லுவாங்க. பூண்டு வந்து தான் கூட இருக்கிற பொருளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து பூண்டு அதிகமாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அச்சசல் மைனஸ் தான், அந்த டேஸ்ட்டு கூட அப்படியே தான் இருக்கும். வாங்க இதை இனி எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மயனஸ் வாழைக்காய் கோலா உருண்டை. சும்மா அப்படியே இது வந்து இன்னும் உங்களுக்கு நல்லா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா மைதா மாவில் கோட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நனைச்சிட்டு பொரிச்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வந்து மீன் ஃபிங்கர் செய்வாங்க பாருங்கள், அதுக்கு எல்லாத்துக்கும் மைனஸ் கொடுப்பாங்க. இது எதுக்கு வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ எடுத்து எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். கோலா உருண்டை பாருங்கள், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கலாம். அப்படியே ஆட்டுக்கறி டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும் இது. வாசம் நம்ம போட்டிருக்க மசாலா அந்த மாதிரி பாருங்கள். சாப்பிடுவாங்க, எல்லோரும் சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோக்காண்டி என்ன தன்னன்னு நான் போட மாட்டேன், ஆனால் பார்த்தாலே எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம கார்லிக் அதிகமாக போட்டிருக்கனால அந்த ஸ்மெல் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி ஆரோக்கியமான ஒரு மைனஸ் தான். பாருங்க, இது வாழைக்காய் கோலா உருண்டைன்னே யாருமே சொல்ல மாட்டாங்க. எப்படி இருப்பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
இந்த மைனஸ் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க. ப்ரெட்டில் வச்சுக்கலாம். கார்லிக் ப்ரெட்டு செய்கிறீங்கன்னு வைங்க, அதில் இதை நீங்கள் தடவிக்கலாம். எதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த மயனஸ் வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். இது 100% நான் வந்து இதுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஹெல்த்து. நம்ம ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூனு தான் விட்டுருக்கோம். இது நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ஒரு 2 நாள் ஆக ஆக அந்த கார்லிக்கோட அதோட காரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். பாருங்கள், சூப்பரான ஒரு மைனஸ். அந்த முட்டையை வந்து பச்சையாக ஊற்றி அதில் எவ்வளோ இன்ஃபெக்ஷன் வரும், எவ்வளோ கிருமிங்க இருக்கும், அதை ஸ்டோர் பண்ணி அதை நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது எவ்வளோ உடம்புக்கு கெடுதி. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செய்யலாம். இப்போ நான் செஞ்சதில் ஏதாவது கஷ்டம் இருக்குதா பார்த்தீங்களா? ரெண்டே ஸ்டெப்பு தான். ஒன்று அரைச்சது, இன்னொன்று பாலில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு கொதிக்க வச்சது, அவ்வளோதான். இதை தவிர இது ஒன்றும் இல்லை. இதை அப்படி செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சோம்னா அது பெசாட்டுக்கு ஒரு மாதம் கூட நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து எந்த இதுவும் கிடையாது, அது பேசாமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோவை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மக்களுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை தொடர்ந்து.